இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தியவர்களின் சொத்துக்கள் முடக்கம். இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தியவர்களில் சுமார் இரண்டு கோடி ரூபாய் இந்திய மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. சென்னையில் போதைப்பொருள் வழக்கில் சிக்கியவர்களின் சொத்துக்களே இவ்வாறு இந்திய மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவால் முடக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன்படி இந்திய மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவின் சென்னை மண்டல அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சென்னை அருகே செங்குன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதுடன் அப்போது அங்கு மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் கடத்தி வந்த ஒரு கும்பலை கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபது கிலோ மெத்தபெட்டமைன், ரூபாய் ஒன்று தசம் இரண்டு ஒன்பது கோடி ரொக்கம், முப்பதாயிரம் அமெரிக்க டாலர், இலங்கை நாட்டின் ரூபாய் நோட்டுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டதோடு இது தொடர்பாக அப்பிரிவு வழக்கு பதிந்து நடத்திய விசாரணையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட அந்த நபர்கள் ஹவாலா பணப்பரிமாற்றத்திலும் ஈடுபட்டிருப்பதும் அந்த கும்பல் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்துவதும் சிந்தட்டிக் வகை போதைப்பொருளை மையமாக கொண்டு கடத்தலில் ஈடுபடுவதும் தெரியவந்துள்ளது. எனினும் இந்த வழக்கில் முக்கிய எதிரிகளான நிசாருதீன், அவர் மனைவி ரஃபியா சஹானா ஆகியோருக்கு சொந்தமான ரூபாய் இரண்டு கோடி மதிப்புள்ள பதினோரு வீட்டு மனைகள், விவசாய நிலம் ஆகியவற்றை போதைப்பொருள் தடுப்புச் சட்டம், கடத்தல் மற்றும் அந்நிய செலாவணி மோசடி சட்டம் ஆகியவற்றின் கீழ் முடக்கப்பட்டதாக இந்திய மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக இந்திய மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு தொடர்ந்தும் விசாரணையில் ஈடுபட்டுள்ளது.